அரபு நாடுகளில் விவசாயத் துறையில் சிறந்து விளங்கும் நாடு எது தெரியுமா? எகிப்து. நைல் நதியின் வளம் காரணமாக எகிப்து ஒரு நீண்ட விவசாய வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. கோதுமை, பழங்கள், காய்கறிகள் மற்றும் பேரீச்சம்பழம் ஆகியவற்றின் மொத்த உற்பத்தியில் இது அரபு நாடுகளில் முதலிடத்தில் உள்ளது. எகிப்து அதன் மக்கள் தொகைக்கு உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு தானியங்களை உற்பத்தி செய்கிறது. கோதுமை மிக முக்கியமான பயிர்களில் ஒன்றாகும். குறிப்பாக குளிர்காலத்தில் பயிரிடப்படுகிறது. இது எகிப்தியர்களின் அன்றாட உணவான ரொட்டி தயாரிப்பதற்கு அவசியமானது. சோளம் பெரிய அளவில் பயிரிடப்படுகிறது. இதில் பெரும்பாலான உற்பத்தி கால்நடை மற்றும் கோழி தீவனத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. அரிசி அதிக நீர் தேவைப்படும் பயிர் என்பதால் அரிசி சாகுபடி பகுதிகளை அரசு கட்டுப்படுத்துகிறது. எகிப்து அரிசி உற்பத்தியில் தன் நிறைவு அடைந்துள்ளது மற்றும் சில சமயங்களில் ஏற்றுமதியும் செய்கிறது. ஏற்றுமதி மூலம் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய பயிர்களில் எகிப்து சிறப்பாக செயல்படுகிறது. பருத்தி பாரம்பரியமாக நீண்ட இழை கொண்ட எகிப்திய பருத்தி உலக புகழ் பெற்றது மற்றும் இது அந்நாட்டின் ஒரு முன்னணி ஏற்றுமதி பயிராக இருந்து வருகிறது. வெங்காயம் ஒரு முக்கியமான ஏற்றுமதி பொருளாகும். திராட்சை, மாம்பழம், பேரீச்சம்பழம், மாதுளை இவை உட்பட பல வகையான துணை வெப்பமண்டல பழங்கள் இங்கு வளர்க்கப்படுகின்றன. எகிப்தின் விவசாய ஏற்றுமதிகளில் அதிக லாபம் தரும் பழங்கள் மற்றும் காய்கறிகள், குறிப்பாக சிட்ரஸ் மற்றும் உருளைக்கிழங்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. எகிப்து அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டின் இறுதிக்குள் விவசாய ஏற்றுமதியில் இருந்து சுமார் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருவாய் ஈட்ட இலக்கு நிர்ணயித்துள்ளது.